ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் கேள்வி, எங்கு அமைந்துள்ள வேளாண்மை கல்லூரிக்கு டாக்டர் MS Swaminathan வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் என்று பெயர் சூட்டப்பட்டு உள்ளது? Option A Erode, option B Theni, option C Thanjavur, option D Ranipet. எங்கு அமைந்துள்ள வேளாண்மை கல்லூரிக்கு டாக்டர் MS Swaminathan வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் என்று பெயர் சூட்டப்பட்டு உள்ளது? விடை தஞ்சாவூர். இரண்டாவது கேள்வி, பாபா அணு ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம் எது? Option A Kalpakkam, option B Koda, option C Mumbai, option D Tarapur. Bhabha அணு ஆராய்ச்சி மையம் அமைந்துள்ள இடம் எது? சரியான பதில் மும்பை. அடுத்த கேள்வி, வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் எது? Option A Dindigul, option B Madurai, option C Vellore, option D Kayathar. Veerapandiya Kattabomman தூக்கிலிடப்பட்ட இடம் எது? சரியான பதில் கயத்தாறு. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். திருக்குறளில் அறத்துப்பாலில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் இடம்பெற்றுள்ளன? ஆப்ஷன் ஏ 38 அதிகாரங்கள், ஆப்ஷன் பி 70 அதிகாரங்கள், ஆப்ஷன் சி 25 அதிகாரங்கள், ஆப்ஷன் டி 20 அதிகாரங்கள். திருக்குறளில் அறத்துப்பாலில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் இடம்பெற்றுள்ளன? சரியான பதில் ஆப்ஷன் ஏ 38 அதிகாரங்கள்.